எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பணத்தை வசியம் செய்யும் தாய்த்து, இந்த விதை இந்த வேர் இருந்தால் போதும், பணம் அமோகமாக பெருகும், கடனே வராது, கடன் அடையும், மிக மிக சக்தி வாய்ந்த தாந்திரீகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் நிறைய பேர்கிட்ட இதை பார்த்துருப்பீங்க. என்னென்னா கழுத்தில் போட்டிருப்பாங்க தாயத்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இடுப்பில் கட்டியிருப்பாங்க. இடுப்பில் அரைஞான் கயிறு கட்டுறோம் இல்லைங்களா, அதில் வந்து கருப்பு கயிறு அவங்களுக்கு ஓகேன்னா கருப்பு கயிறில் கட்டியிருப்பாங்க, இல்லை சிகப்பு கயிறு ஓகேன்னா சிகப்பு கயிறில் கட்டிருப்பாங்க. இது வந்து இந்த ஜோசியம் பார்க்குறவங்க இல்லை தாந்திரீகம் பண்ணுறவங்க அவங்கக்கிட்டலாம் போயிட்டு என்ன மாதிரி போட்டு தாயத்தி செஞ்சு தராங்க. சில பேர், நிறைய பேர் நானே பார்க்குறேன், இந்த மாதிரி இந்த தாயத்தி இவ்வளோ விலை, இந்த தாயத்து இவ்வளோ விலை, தொழில் வசிய தாயத்து, பண வசிய தாயத்து அப்படின்னு சொல்லிட்டுலாம் விற்கிறாங்க. அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வாங்குங்க, அதெல்லாம் நான் வாங்காதீங்கன்னு நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். உங்களுக்கு மனசுக்கு இவங்க கொடுத்தா நம்மளுக்கு ராசியாக இருக்கும். இப்போ நம்ம எப்பவுமே ஒரு கடைக்கு போகிறோம், கடைக்கு போயிட்டு ஒரு பொருள் ஒரு இடத்துல வாங்குகிறோம். அந்த மாதம் மளிகை சாமான் நம்ம வாங்குகிறோன்னா அந்த மாதம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோன்னா அதே கடையிலே தான் திரும்ப திரும்ப வாங்குவோம். அதனால தான் ஒரு சில கடைகளில் அதற்கான பூஜை முறைகள், அதற்கான விஷயங்கள் நம்ம கிட்ட வாங்குறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த ஒரு சில பூஜைகள்லாம் செய்வாங்க வாரம் வாரம். நிறைய நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்க. இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன், இப்போ நானே வந்து இப்போ வீடியோ போடுறேன். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போனேன்னா என் பிள்ளைங்க, என் சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்களுடைய வேண்டுதல் நல்லா பலிக்கணும், அவங்க செய்யறது நடக்கணும், இப்படிலாம் நான் வேண்டிட்டு தான் வருவேன். என்னோடய பிள்ளைங்க கூட, நான் என்னிடம் பிறந்த பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைங்கள் கூட என்னுடைய சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்களுக்கும் சகோதர சகோதரிகளும் நான் வேண்டிக்கிட்டு வருவேன். ஏன்னா அப்போ தானே நம்ம வீடியோவை திரும்ப திரும்ப பார்ப்பாங்க, வாட்ச் பண்ணுவாங்கன்னு. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறதும், ஓகேங்களா? இப்போ நம்ம கடைக்கு போய் நம்ம ஒரு சில கடைங்க மட்டும், இப்போ நிறைய கடை இருக்கும் லைனாக, ஆனால் ஒரு கடைக்கு மட்டும் அவ்வளோ கூட்டம் மொய்க்கும். பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதற்கான வசியம், அதற்கான தொழில்முறை, அந்த நான் எங்கிட்ட வாங்கினா ராசியாக இருக்கும், நல்ல நகை சேரணும் அப்படின்ற மாதிரி. நகை கடையே கூட பாருங்களேன், எவ்வளோ கடை திறந்து வச்சுருக்காங்க, ஒரே ஒரு கடையில் மட்டும் அவ்வளோ கூட்டம். அப்போ என்ன காரணம்? அந்த கடையில் நகை வாங்கினா நம்மளுக்கு நகை சேருது, அதனால் திரும்ப திரும்ப போயிட்டு அந்த கடையிலே நம்ம நகை வாங்குகிறோம். இதே தான் முறையே. அதே மாதிரி உங்களுக்கு அந்த தாயத்தை யாராவது உங்களுக்கு அருகில் செஞ்சு கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாங்கி தாராளமாக போட்டுக்கோங்க, உங்களுக்கு அது ராசியாக இருக்கும் பட்சத்தில்.
இதில் ஒரு சுலபமான வேரை நம்ம சேர்க்க போகிறோம். சுலபமான விதை. அந்த விதையும் உங்களுக்கு சொன்னோடனே இந்த விதை தானாம்மா நீங்கள் நினைப்பீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம் இப்போ நான் சொல்ல போகிறது. இந்த மாதிரி தாயத்து வெள்ளியில் கூட கடைங்களில் விற்கிது. சப்போஸ் என்னால் வெள்ளியில் இப்போ வாங்க முடியாதுமான்னு நினைக்கிறவங்க நாட்டு மருந்து கடையில் போயிட்டு தாயத்து கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா கல் வெள்ளியில் செஞ்சு கொடுப்பாங்க. விலை ரொம்ப கம்மி தான், 10 ரூபா இல்லைன்னா 20 ரூபா அப்படி தான் இருக்கும். மூடி போட்டு அந்த மூடியை திறந்துட்டு அது உள்ளே நம்ம அதை வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த தாயத்தை மீறி நம்மளுடைய அந்த சூரிய வெளிச்சம் அந்த தாயத்து மேலே பட்டு, இப்போ நிறைய பேர் இப்போ கேட்பீங்க, இடுப்பில் கட்டுறாங்களேம்மா அது எப்படி சூரிய வெளிச்சம் படும்னு அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் துணி உடுத்திருந்தா கூட சட்டைக்கு இடையில பூந்து சூரிய வெளிச்சம் படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கட்டிக்கிறவங்களுக்கு முடிஞ்ச அளவு கழுத்தில் போட்டால் 4 பேர் 4 விதமாக கேட்குறாங்க, எதுக்கு இதை போட்டிருக்கீங்க, அதை முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். எல்லாருடைய விருப்பமும் மனுஷால் ஏதாவது ஒன்று பண்ணோம்னா இதை எதுக்கு நீங்கள் இதை செஞ்சுருக்கீங்க, இந்த மாலை எதுக்கு நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது நல்லது தான், நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். சிலர் கண்ணு ஒரு மாதிரி, சிலர் கண்ணு ஒரு மாதிரி இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று. சரி, இடுப்பில் கட்டலனாலும் சில பேர் மாங்கல்ய கயிறு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் கூட கட்டிக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்காக அதில் கட்டும்பொழுது மட்டுமாவது நீங்கள் வெள்ளியிலான அந்த தாயத்து வாங்கிக்கோங்க. விலை ரொம்ப அதிகம் இருக்காதுமா, 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா அப்படி தான் இருக்கும். மிஞ்சி போனால் இதெல்லாம் ஒரு 2 கிராமில் தான் செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த வெள்ளியிலான தாயத்தை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல நீங்கள் ஒரு சின்ன பேப்பர் எடுத்து கூட குறித்து வச்சுக்கோங்க. விதைன்னா ஃபஸ்ட்டு விதை என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி இருக்கு இல்லைங்களா, துளசி செடியில் இருக்கிற விதை. அந்த விதையை கொஞ்சம் உருவிட்டு அந்த காஞ்சி போயிருக்கும், அதுக்காக போயிட்டு பச்சை விதையை பூவோடு இருக்கிறத பறிக்கக்கூடாது. காஞ்சி போய் எடுக்கிறதுக்கு கீழே உடறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த விதை. அந்த விதையை கொஞ்சமாக உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது நீங்கள் பெருமாள் கோயிலில் இருந்தாலும் சரிதான். ஆனால் சில பேர் நான் கோவிலேருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எடுக்கக்கூடாது தான். ஏன்னா நம்ம ஒரு செடியை உடைச்சோம்னா எல்லாரும் அந்த செடியை உடச்சி உடச்சி செடியே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அதற்காக யாராவது தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க வீட்டில் இருக்குது, இல்லை என் வீட்லேயே இருக்குதுமா துளசி விதைன்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஒரு துளசி இருக்குதுன்னா பக்கத்துலேயே குட்டி குட்டி துளசி செடிங்க வளர்ந்துருக்கும். அந்த துளசியை வேரோடு எடுத்துக்கோங்க. அந்த துளசி வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த வேர் ரொம்ப முக்கியம். சின்ன செடியாக இருந்தால் கூட போதும். அடுத்தது நாயுருவி வேர் இருக்குது பாருங்கள். அந்த நாயுருவி வேரையும் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இப்போ நான் சொல்ல போகிறதெல்லாம் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க குட்டி பேப்பரில். நாயுருவி வேர், அதுக்கப்புறம் குப்பை மேனி வேர், இந்த வேர் அது கூட நம்ம சேர்க்கணும். இது எல்லாம் சேர்க்கும் பொழுது அந்த தாயத்து சக்தி வாய்ந்த தாயத்தாக மாறும். இப்போ அது உள்ளே நம்ம தாயத்தை வாங்கிக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கிண்ணத்தில் மஞ்சள் நீர் எடுத்து அந்த தாயத்தை அதில் போட்டுருங்க. அதேமாதிரி நம்ம செய்ய போகிற அந்த வேர் என்ன பண்ணும், மண்ணோடு இருக்கும். அந்த மண்ணை வந்து அந்த வேரை வந்து அந்த இதில் போட்டுரும், அந்த மஞ்சள் தண்ணியில் போட்டுருங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த வேறு விதையை தண்ணியில் போடாதீங்க, விதையை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நாயுருவி வேறு, குப்பை மேனி வேறு, துளசி வேறு, அது கூட இந்த செடியோட துளசி செடியோட விதை, இது எல்லாம் சேர்த்து அது கூட இன்னும் ஒன்று நம்ம சேர்க்கணும். என்னென்னா முக்கியமான பொருள் அது. அதை நம்ம சேர்க்கும் பொழுது என்ன 5 பொருளாகவும் ஆகும், நம்மளுக்கு ஐஸ்வர்யமும் உண்டு பண்ணும். அந்த இடத்துல எப்பவுமே பணத்தை வசியம் பண்ணும், பணத்தை ஈர்க்கும், இதை மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக பணத்தை வசியம் ஆகுங்க. அது நம்ம அதையே நினச்சிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு பொருளை நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிறோன்னா அந்த பொருள் நம்மக்கிட்ட வந்து சேரும்னுவாங்க இல்லைங்களா. இதையெல்லாம் வேறெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோமா, அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம், இதை ஜாயின் பண்ணி அந்த தாயத்தில் போட்டு மூடிடுங்க. மூடிட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. 108 தரம் ஸ்ரீம் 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 ஸ்ரீம்ன்ற வார்த்தை. ஏன்னா ஸ்ரீம் என்கிற வார்த்தை மகாலட்சுமியின் மறு உருவம். அந்த தாயத்தில் போடுறதுக்கு முன்னாடி கூட அந்த பக்கத்துலேயே ஒரு தட்டில் வச்சுன்னு கூட இதை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கூட தாயத்தில் போடுங்க. ஆனால் 108 முறை மறக்காமல் ஒரு வார்த்தை கூட விடாமல் சொல்லணும். 108 முறை. இல்லை ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றின்னு கூட சொல்லலாம். இதை மாதிரி சொல்லி ஸ்ரீம் என்கிற வார்த்தை பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன பண்ணுன்னா பணத்தை வசியம் பண்ணக்கூடியது, நம்மளுக்கு தொழிலை வசியம் பண்ணக்கூடியது, வேலையை வசியம் பண்ணக்கூடியது. நிறைய பேர் எனக்கு வேலை கிடைச்சா, எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா கூட நான் பொழைச்சிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சுலபமாக நடக்க ஆரம்பிச்சிருங்க. இது வந்து இந்த தாயத்தில் நம்ம போட்டு மூடி வச்சுட்டு அந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையை நம்ம சொல்லி முடிச்சுட்டு 108 முறை குளித்து முடிச்சுட்டு செய்யுங்க. இதை கற்பூர ஆரத்தி காட்டி தூபம் காட்டி அந்த தாயத்தை நம்மளுடைய மாங்கல்ய கயிறுலையும் சேர்த்துக்கலாம். ஆண்கள் வந்து சின்னதாக ஒரு கருப்பு கயிறு நம்ம சட்டைக்குள்ளார வர்ற மாதிரி கூட போட்டு சட்டைக்குள்ளார விட்டுக்கலாம், யாருக்கும் தெரியாமல். அது ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல பலனை உங்களுக்கு காட்டும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.